வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக ஏற்றம் பெற்ற அமெரிக்க டாலர் கூட சரிஞ்சிருச்சு, அமெரிக்க பங்குச்சந்தையும் சரிஞ்சிச்சு. ஆனால் அந்த தங்கத்தோட விலை மட்டும்தான் நிற்காம ஏற்றம் அடைஞ்சிட்டே வருது. இப்போ உங்க கையில் எண்பத்தி ரெண்டாயிரம் எண்பத்தி மூன்றாயிரம் இருந்தால் மட்டும்தான் ஒரு சவரன் தங்கத்தையே வாங்க முடியும் அப்படிங்கிற அதிரடியான உச்சத்தில் காணப்படுது. இந்த அதிர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரே நாளாக நடந்திருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் எப்போதான் சரியுங்கிறத பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினொன்றாம், எட்டு கிராம் எட்நூத்தி எண்பத்தி எட்டாக காணப்படுறதில்ல. பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி பத்தாக காணப்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையில ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதில்ல. மேற்கொண்டு வெள்ளியோட விலை ரெண்டாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்த்து ஆச்சரியப்படாதீங்க, அதிர்ச்சி அடையாதீங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்து நூற்றி முப்பத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி எண்பதாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை லட்சத்தை தாண்டி ஒரு லட்சத்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது நிஜம்தாங்க. ஒரே நாளில் தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு முந்நூறு ரூபாயும் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு நமக்கு எண்பத்தி ஐந்தாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் அதிகபட்சம் நம்ம எவ்வளோ சொல்கிறாங்கிறது தான். இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறாம், எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இருபது அப்படிங்கிற உச்சத்தை தொற்றுக்கு வேலை பத்து கிராம் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்படுது. இதுவும் வந்து சீக்கிரம் லட்சத்தையே தொற்றுரும் அப்படிங்கிற அவல நிலை தான் காணப்படுற வேலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில வந்து சரிவு ஏற்படணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இருநூத்தி எழுபத்தி ஐந்தா இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலைக்கு டஃப் கொடுக்குற மாதிரியே ஏற்றத்தில் காணப்படுது. எட்டு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு இப்போ எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்படுது. மேற்கொண்டு அதிகபட்சமாக எழுபத்தி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் விலை ஏற்றத்திற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் நாற்பத்தோராயிரம் புள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தோட முடிவில் தான் தொட்டுச்சு. யார் கண்ணுப்பட்டதோ தெரியல, திடீர்னு மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முப்பத்தி எட்டாயிரம் புள்ளிகளுக்கு கிடுகிடுன்னு சரிஞ்சு காணப்படுது. இப்படி அமெரிக்க பங்குச்சந்தை சரிஞ்ச காரணத்தினால இந்திய பங்குச்சந்தை இப்போ ஆல்மோஸ்ட் எண்பதாயிரம் புள்ளிகளை தொடர மாதிரி வந்தா கூட அதோட பெரிய தாக்கம் எதுவுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் அடைஞ்சு தான் வருது. ஆனால் வெள்ளியோட விலை ஒரு ஸ்டேஜில் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனால் தங்கத்தோட விலை தான் நிற்காம இது மாதிரி உயர்ந்துட்டே இருக்குது. ஆனால் எப்போவுமே வந்து வரலாற்று ரீதியாக பார்க்குறப்போ எப்போல்லாம் இது மாதிரி உயருதோ அப்போல்லாம் சரியணும். ஆனால் பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு மாதங்களாக இதே தான் கதையாக இருக்குது. நம்மளும் சரியும் சரியும் எதிர்பார்க்குறோம், ஆனால் சரியுது. ஆனால் அதோட ரெண்டு மடங்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு மூணு நாட்களே அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இப்போ வந்து உலகமே ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இருக்கிறதும் இதற்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது.